வணக்கம், முனைவர் கி ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களில் ஒன்றான பதிற்றுப்பத்து என்ற புற நூலிலிருந்து நான்காம் பத்தில் அமைந்த ஆறாவது பாடலை, அதாவது முப்பத்தி ஆறாவது பாடலை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிற்றுப்பத்து என்ற இந்த நூல் சேர மன்னர்கள் பத்து பேரை பற்றி பத்து பத்து பாடல்களில் மொத்தமாக நூறு பாடல்களில் பாடப்பட்ட நூல். இதில் முதல் பத்தும் கடைசி பத்தும் நமக்கு கிடைக்கல. இடையில் இருக்கக்கூடிய எட்டு பத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்பது பாடல்கள் தான் கிடைக்குது. அந்த எட்டு சேர மன்னர்களை பற்றி ஒரு எட்டு புலவர்கள் பாடியிருக்கிறார்கள். மொத்தம் பத்து சேர அரசர்களை பற்றி பத்து புலவர்கள் பாடினது. ஆனால் அந்த முதல் பத்தும் கடைசி பத்தும் கிடைக்காதனால அந்த இடையில் இருக்கக்கூடிய எட்டு பத்துக்கள், அதாவது எண்பது பாடல்கள் எட்டு அரசர்களை பற்றியும் அந்த எட்டு அரசர்களை எட்டு புலவர்கள் பாடியதையும் இந்த பதிற்றுப்பத்து குறிப்பிடுது. இதில் நாம் பார்க்கக்கூடியது நான்காம் பத்து. இந்த நான்காம் பத்து அப்படிங்கிற இந்த பகுதி களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல் என்ற சேர அரசனுடைய வெற்றி சிறப்பை பற்றி சொல்லக்கூடிய ஒரு நூல், ஒரு பகுதி. இதை வந்து யார் பாடியிருக்கிறாங்கன்னு பார்த்தா காப்பியாற்று காப்பியனார் அப்படிங்கிற புலவர் தான் இந்த நான்காம் பத்தை வந்து பாடியிருக்கிறார். அப்போது இந்த பதிற்று பத்தை பொறுத்தளவில் ஒவ்வொரு பாடலினுடைய தலைப்புமே அந்த பாடலில் வரக்கூடிய சிறப்பான தொடர் தான் அந்த பாட்டுக்கு தலைப்பாக அமையும். அந்த வகையில் இந்த முப்பத்தி ஆறாவது பாடல் வாழ் மயங்கு கடுந்தார் அப்படிங்கிற பெயரில் தலைப்பில் அமைஞ்சிருக்கு. அப்படி வாழ் மயங்கு கடுந்தார்னா என்ன அர்த்தம்னா, வாழ் மயங்குறதுனா என்ன அர்த்தம்னா, போர்க்களத்தில் களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரன் அந்த அரசனுடைய வீரர்களும் ப அந்த வீரர்களுடைய வாளும் அதே மாதிரி பகைவர்களுடைய வாளும் ஒன்றை ஒன்று தெரியாது மயங்கக்கூடிய தூசிப்படை வீரர் போர்க்களத்தை தான் இங்கே வந்து வாழ் மயங்கு கடுந்தார் அப்படிங்கிற பேரில் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அப்போது போர்க்களத்தில் சேரன் வீரர்களுடைய வாளும் பகைவர்களினுடைய வாளும் ஒன்றை ஒன்று தெரியாது மயங்கக்கூடிய அந்த தூசிப்படை வீரர் போர்க்களத்தை தான் வாழ் மயங்கு கடுந்தார் அப்படிங்கிற பெயரில் குறிப்பிடுறாங்க. இப்போ இந்த பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, வீயா யானர் நின்வயினானே தாவாதாகும் மலிபெரு வயலே வயவே மல்லல் உள்ளமொடு வம்பு அமர் கடந்து செருமிகு முன்பின் மறவரோடு தலை சென்று பனைதடி புணத்தின் கைதடிபு பலவுடன் யானைப்பட்ட வாழ்மயங்கு கடுந்தார். மாவும் மாக்களும் படுபிணம் உனியர் பொறித்த போலும் புள்ளி எருத்தின் புன்புற எருவை பெடை புனர் சேவல் குடுமி எழாலொடு கொண்டு கிழக்கு இளிய நிலம் இழி நிவப்பின் நீள்நிறை பல சுமந்து உரியலு கூளியர் உண்டு மகிழ்ந்து ஆட குருதி செம்புணல் ஒழுக செருப்பல செய்குவை வாழ்க நின் வளனே. இப்படியாக இந்த பாடல் பதினான்கு வரிகளில் அமைஞ்சிருக்கு. அப்போது காப்பியாற்று காப்பியனார் இந்த பாடலில் அந்த சேர அரசன் களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரனுடைய வெற்றி சிறப்பை எப்படியெல்லாம் பாடியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த மன்னனை பார்த்து எப்படி பாடுறாருன்னு பாருங்களேன். வலிமையுடைய வீரர்களோடு. அப்போ இந்த மன்னனிடத்தில் இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாருமே ரொம்பவுமே பலசாலிகள். வலிமையுடைய வீரர்களோடு போய் மன எழுச்சியோட அந்த புதிய பகைவர்களோட போரினை செய்து அந்த ஜெயிச்ச போரில் பனை மரங்கள் அப்படியே வெட்டப்பட்டு கிடக்குமா. அந்த பகுதி முழுக்கவுமே அந்த பனை மரங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே வெட்டப்பட்டு கிடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு காட்சி. அப்போது அதாவது அது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அந்த இடையீடுபடாத போர் வெற்றி, அதாவது வலிமையுடையது உன்னுடைய வெற்றி. அப்போது அந்த அந்த போரில் வந்து பார்த்திங்கன்னா பனை மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு கிடக்கின்றன. அதே மாதிரி காடு மாதிரி அந்த காட்டில் மரங்களை வெட்டி போட்ட மாதிரி அந்த போர்க்களத்தில் நிறைய யானைகளினுடைய துதிக்கைகள் வெட்டப்பட்டு கிடக்கின்றன. அந்த மாதிரி யானைகளும் அந்த பகுதி முழுக்க இறந்து கிடக்கின்றன அப்படிங்கிற அந்த ஒரு காட்சியை இதில் பதிவு பண்ணுறாரு காப்பியாற்று காப்பியனார். அது மட்டும் இல்லாமல் இரண்டு பக்கங்களிலும், அதாவது சேரனுடைய அந்த களங்காய் கண்ணி நார்முடி சேரனுடைய படை வீரர்களும் அவனுடைய எதிரி அந்த பகைவனுடைய படை வீரர்களும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வாள் கொண்டு போரிடுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த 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 வீரர்களுடைய படை, அந்த தூசி படையில் யானை, குதிரை இது மாதிரியான விலங்குகளும் வீரர்களும் இறந்துட்டாங்க. அப்போது இந்த போர் வந்து கடுமையாக நடைபெறுது. அப்படி நடைபெற்ற காரணத்தினால ரெண்டு பக்கமே இறப்பு இருக்குது. அந்த களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரனுடைய படை வீரர்களும் இறந்து போகிறாங்க, அவனுடைய பகைவர்களுடைய அந்த படை வீரர்களும் இறந்துபட்டு கிடக்கிறார்கள். அப்போது யானைகள், குதிரைகள் உள்ளிட்ட விலங்குகளும் இறந்து போயிருச்சு, வீரர்களும் இறந்து கிடக்கிறாங்க. அப்போ அந்த இறந்து போன பிணங்களை சாப்பிடுவதற்காக அந்த கழுத்துல புள்ளியை உடைய அந்த பருந்துகள், அந்த ஆண் பருந்து, பெண் பருந்து, ஆண் பருந்து, அந்த பருந்துகள் வருகின்றன. அதுக்கப்புறம் கழுகுகளும் கீழே வருது அந்த பிணத்தை உண்பதற்காக. அந்த போர்க்களத்தில் இறந்து போட்டு கிடக்கக்கூடிய அந்த யானையையும் அந்த குதிரை, அப்புறம் அந்த வீரர்கள், இவர்களையெல்லாம் இவங்களையெல்லாம் அந்த யானை, குதிரை, வீரர்கள் இதையெல்லாம் உண்பதற்காக அந்த பருந்தும் அப்புறம் கழுகுகளும் அப்படியே பறந்துட்டு பறந்து அப்படியே வந்து போர்க்களத்துக்கு வருகின்றன. அப்போ அந்த போர்க்களத்தை பார்த்தா அப்படியே நிலமே தாழ்வாகும்படி நீண்டு கிடக்கக்கூடிய பிண வரிசை, அப்படியே பிணங்கள் வந்து அடுக்கி வைக்கப்பட்டது போல பிணங்கள் கிடைக்கின்றன. அந்த அதை அதை அந்த அந்த பிணங்களை அங்கே அந்த பிணங்கள் பலவற்றையும் அங்கே எல்லாரும் பார்த்து பயப்பாங்க இல்லையா பேய்கள், அந்த பேய்கள் அப்படியே சந்தோஷமாக சாப்பிட்டு அப்படியே உண்டு மகிழ்ந்து அப்படியே கூத்தாடுதான். அந்த மாதிரி இரத்த வெள்ளம் வந்து சிவந்து பெருகி ஓடியது. அது மாதிரியான பல போர்களை நீ வந்து செய்கிறாய். அப்போ நீ வந்து ஒரு சாதாரணமானவன் கிடையாது, நீ இது மாதிரியான பல போர்களை நீ செய்யக்கூடியவனாக நீ இருக்கிறாய் அப்படிங்கிறத தான் இந்த பாடலில் பதிவு பண்ணியிருக்கிறாரு காப்பியாற்று காப்பியனார். அதுதான் வாழ்மயங்கு கடுந்தார் அப்படிங்கிறது. அப்போது இருதர படை படைஞரும் தமக்குள்ள கலந்து போர் செய்யும் போது ரெண்டு பக்கத்து வீரருடைய வாள்களும் தமக்குள்ள கலந்து இது இது வந்து இவங்களுடைய வாள், இது அவங்களுடைய வாள் அப்படின்னு தெ தெரியாத மாதிரி அந்த வாள் மயங்கிறது. மயக்கம் வரும்ல, மயக்கம்னு என்ன அர்த்தம்? இதுவா அதுவான்னு தெரியாத நிலை. அப்படிப்பட்ட ஒரு ஒரு போர். அதனால தான் இதுக்கு வந்து வாள் மயங்கு கடுந்தார் அப்படிங்கிற அந்த ஒரு பெயர் வந்து இதற்கு வந்து சூட்டியிருக்கிறார்கள். அப்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இடையீடுபடாத போர் வெற்றியாகிய வருவாயுடையவன், மிகுதியான வலிமையுடையவன், என்னைக்கும் கெடாத வலிமையுடையவன், வளமான அந்த நெஞ்சுரத்தோடு என்ன பண்ணுற, களங்காய் கண் நார்முடி சேர்லே நீ வந்து பகைவர்களை ஜெயிக்கிற. உன்னுடைய மறவர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த பகைவருடைய நாட்டுக்கு போய் அவங்கள அழிக்கக்கூடியவனாக நீ இருக்கிறாய். அப்படியே பனை மரங்கள் அவங்க வெட்டப்பட்டு கிடக்கின்றன. அதுக்கப்புறம் யானைகளுடைய துதுக்கிகள் வெட்டப்பட்டு கிடக்கின்றன. வாள்கள் ஒன்னோடு ஒன்று கலந்து முன்னணி படை பொருளை வீரர்களும் குதிரைகளும் யானைகளும் அப்படியே வீழ்ந்து கிடக்குது. அதையெல்லாம் உண்பதற்காக, அதை பிண அந்த பிணங்களை உண்பதற்காக கழுகுகளும் அதே மாதிரி பருந்துகளும் எல்லாமே வானத்திலிருந்து கீழாக இறங்கி வரும். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய பூமியே சரி, பூமி பாரம் தாங்காமல் இருக்கிற மாதிரி, அதாவது நிலமே கீழாகும்படி, நிலமே தாழ்வாகும்படி பிணங்களினுடைய வரிசை பார்த்தீங்கன்னா பெருகிய அளவில் கிடக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த பிணங்களை உண்பதற்காக அந்த பயம் எல்லாத்தையும் அச்சப்படுத்தக்கூடிய பேய்கள் அங்கே வருது. அங்கே பார்த்தீங்கன்னா ரத்த ஆறு அப்படியே ஒரு ஆறு ஓடுற ரத்தம் வந்து ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்குது. இத்த இப்படிப்பட்ட தன்மை வாய்ந்த அந்த கொடும் போர்கள் பலவற்றை நீ செய்கிறாய். இதனால் வரக்கூடியது உன்னுடைய வளம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மன்னனுடைய சிறப்பை வாழ்த்தக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. அதுதான் இந்த பாடல். இந்த பாடல் பாடலடிய மறு பாடலடிகளை பார்க்கலாம். வீயா யானர் நின்வையினானே. வீயா அப்படின்னா குறையாத அப்படிங்கிற அந்த பொருளை சொல்கிறாங்க. வீயா யானர் நின்வையினானே தாவாதாகும் மலிபெரு வயவே மல்லல் உள்ளமொடு வம்பு அமர் கடந்து செருமிகு முன்பின் மறவரோடு தலை சென்று பனைதடி புணத்தின் கைதடிபு பலவுடன் யானைப்பட்ட வாழ்மயங்கு கடுந்தார் மாவும் மாக்களும் படுபிண முனியர் பொறித்த போலும் புள்ளி எருத்தின் புன்புற எருவை பெடைபுணர் சேவல் குடுமி எழாலொடு கொண்டு கிழக்கு இளிய நிலமிழி நிவப்பின் நீள்நிறை பல சுமந்து உரு எழு கூலியர் உண்டு மகிழ்ந்து ஆட குருதிச் செம்புணல் ஒழுக செருப்பல செய்குவை வாழ்க நின் வளனே என்பதாக அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.